யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில பாதுகாப்பான புகையிரத கடவையை வலியுறுத்தி நேத்து ரயிலை மறிச்சு பொதுமக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுத்திருக்கிறாங்க. ரயில் கடவையில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லை அப்படின்னு தெரிவித்தும் கடவை காப்பாளர் அந்த இடத்துல தன்னோட கடமையை செய்யல அப்படின்னு சொல்லி பிரதேச மக்களால இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. மார்னிங் ஆறு நாற்பத்தஞ்சு மணி அளவுல யாழ்ல இருந்து காங்கேசன்துறை நோக்கி ரயிலை மறிச்சு பொதுமக்கள் போராட்டத்துல ஈடுபட்டதோட பலத்த கோஷங்களை எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம போலீசாரோட வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. இதன் போது இறந்த உயிர் தான் இறுதியாகட்டும், எங்கள் உயிரை காவு கொள்ளாதே, தினம் தினம் பயந்த பயணமா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கோஷங்களோட பதாகைகளை ஏந்திய வண்ணம் இவங்களோட போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்துல பல்வேறு விதமான பொதுமக்கள், கிராம மக்கள் அப்படின்னு பல்வேறுபட்ட நபர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. யாழ் இணுவில் பகுதியில ரயிலோட வாகனம் ஒன்று மோதியதுல தந்தையும் மகளும் உயிரிழந்த சம்பவம் ஒன்றும் இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தற்போது அந்த தாய் அதிதீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதை மறுத்து தான் இந்த போராட்டம் நடந்திருக்கு.